சேலத்தில் லஞ்ச ஒழிப்பு துறைக்கே லஞ்சம் கொடுக்க முயன்றதாக மோட்டார் வாகன ஆய்வாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். அரசு துறை அதிகாரிகள் லஞ்சம் வாங்குவதை தடுக்கவும் அவர்களை கைது செய்யவும் தமிழக காவல்துறையில் லஞ்ச ஒழிப்புத்துறை என தனிப்பிரிவு இயங்கி வருகிறது. இந்நிலையில் சேலம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் மோட்டார் வாகன ஆய்வாளராக பணியாற்றும் சதாசிவம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வாளர் ரவிக்குமாரை தொடர்பு கொண்டு தமது அலுவலகத்திற்கு சோதனை நடத்த வரக்கூடாது, அப்படி வராமல் இருந்தால் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் தருவதாக சதாசிவம் கூறியிருக்கிறார். இதையடுத்து அவரை பொறி வைத்து பிடிக்க திட்டமிட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் சதாசிவத்திடம் ஒரு லட்சம் ரூபாய் கேட்டுள்ளனர். இதையடுத்து கருப்பூர் சுங்கச்சாவடி அருகே லஞ்சம் கொடுக்க பணத்துடன் வந்த சதாசிவத்தை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்தனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.